அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம நிறைய ஜீவன்களோட பழகுவோம். காகமாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், கிளியாக இருக்கலாம், புறாவாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் வீட்லேயே எங்கன்னா வெளிநாடுகளில் வனவிலங்குகளையெல்லாம் வைத்து அவங்களுடைய வளர்ப்பு பிராணியாக வளர்த்து கொண்டு இருப்பார்கள் அல்லவா? இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்களேன். ஏன்னா ஒரு சிலருக்கு பூனையை பிடிக்காது, நாயை பிடிக்கும். ஒரு சிலருக்கு காகத்தை பிடிக்காது, குருவியை பிடிக்கும், கிளியை பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? இப்போ இந்த பந்தம் எப்படி உண்டாகிறது அப்படின்னு ஒரு கேள்வி. இன்னொன்று, அப்படி மனிதர்களை தவிர்த்து இந்த மாதிரி ஜீவராசிகளுடன் அந்த ஒரு அன்பாக பழகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதை எல்லாத்துக்கான விடயத்தை நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். பொதுவாக எல்லா உயிருமே சமம் அப்படிங்கிறது தான் கோட்பாடு. சைவ தத்துவத்தில் சொல்கிறதும் அதுதான், எல்லா உயிருமே சிவம்தான் அப்படின்னு சொல்லக்கூடியது. திடீர்னு நம்மளுக்கு ஒரு உயிரை பிடிச்சு போகுது அப்படின்னா அது மனிதர்களாக இல்லாமல் ஒரு நாயாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், பறவையாக இருக்கலாம், ஏன் காகமாக கூட இருக்கலாம். அந்த உயிரை பிடிக்கிறது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா கண்டிப்பாக அந்த உயிர்களுக்குள் ஒரு ஒற்றுமை இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து நீங்கள் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த காகம் உங்கள் மீது ரொம்ப பாசமாக இருக்கும். ஒரு நாளைக்கு உங்களை காணாட்டி கூட தவிச்சு போயிடும். சாப்பாட்டுக்காகனு இல்லை, அது வேற இடத்துக்கு போனாலும் சாப்பாட்டை தேடி கண்டுபிடிச்சிக்கும். இருந்தாலும் அந்த ஒரு பந்தம் அப்படிங்கிறது அந்த இடத்துல உண்டாகிறது. இப்போ நாய் வளர்க்குறோம், ஒரு வீட்டில் நாய் வளர்த்தாலுமே சில வீட்டில் கவனித்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் வச்சாதான் அந்த சாப்பாட்டவே அந்த நாய் சாப்பிடும். ஆரம்பத்திலேருந்தே அதே பழக்கமாக இருந்திருக்கும். திடீர்னு வீட்டில் இருக்கவங்களே வேறு யார் வச்சாலும் அது சாப்பிடாது. அது அந்த இரு உயிர்களுக்கு இடையேயான பந்தம். நாய் மட்டும் இல்லை, பூனை, கிளி, இந்த மாதிரி நீங்கள் எந்த ஜீவராசியுடன் நீங்கள் வந்து ரொம்ப அன்பாக பழகுனீங்கனாலும் கண்டிப்பாக அது ஒரு பந்தத்தை அந்த இடத்துல உண்டு செய்து விடுகிறது. அப்படி நீங்கள் எந்த ஜீவராசியோட ரொம்ப ஒரு பந்தமாக இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். அப்படி இருக்கலாமா? பந்தமாக இருக்கலாமா? ஒரு பாசமாக இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாங்க, தாராளமாக இருக்கலாம். ஏன்னா எல்லா உயிருமே சிவம் அப்படிங்கிற அந்த ஒரு தாற்பயத்தில் அடங்கிவிடும். நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம், இன்னொரு உயிர் வந்துட்டு நாயாக பிறந்திருக்கு, இன்னொரு உயிர் வந்துட்டு க குருவியாக பிறந்திருக்கு, அவ்வளோதானே தவிர எல்லாமே அந்த ஆன்மா தான், எல்லாமே அந்த உயிர் தான். இந்த தாற்பயத்தை புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த உயிருக்கும் நமக்கும் இடையுமான பந்தம் அப்படிங்கிறது எளிதில் புலப்பட்டுவிடும். சொல்லப்போனால் அது கொடுப்பனைங்க, கொடுப்பனை. ஏன்னா மனிதர்களுக்குள்ளே தான் இந்த வேற்றுமை அப்படிங்கிறது இருக்கும். போட்டி, பொறாமை, வஞ்சகம், இந்த மாதிரி சில விஷயம் இருக்கும். அதாவது நம்பி பழகினாலுமே கூட நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய பண்பு மனிதர்களுக்கு உண்டு. ஆனால் ஒரு சில ஜீவராசிகளுடன் நீங்கள் வந்துட்டு மனிதர்கள் மேலே வச்ச அந்த அன்பை நம்ம வச்சு பழகிட்டோம் அப்படின்னா அது பிரிக்க முடியாத நட்பாக, பிரிக்க முடியாத பந்தமாக இருக்கும். எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை.
அது உயிருக்கும் உயிருக்கும் இடையேயான பிணைப்பு, அவ்வளவுதான் ரொம்ப எளிதில் சொல்ல போனால். இப்போ நம்ம சொன்ன மாதிரி இப்போ தொடர்ந்து ஒரு தெருவில் இருக்க நாய்க்கு வந்துட்டு சாப்பாடு வச்சு பழக்கிறீங்க, அதை சாப்பாட்டுக்காக நம்மக்கிட்ட வருது. இருந்தாலும் அதில் ஒரு சில நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா போயிடும் சாப்பாட்டை சாப்பிட்டு. ஒரு ஒன்றோ அல்லது ரெண்டு நாயோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ரொம்ப பாசமாக பழகும். அந்த சாப்பாட்டை சாப்பிட்ற நாய்களில் உணவுக்காக இல்லாமல் ஒரு ஒரு பந்தம் அந்த இடத்துல உருவாகும். அதெல்லாம் அந்த உயிர்களுக்கு இடையேயான பிணைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பிணைப்பு பிணைப்புன்னு நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஏதோ ஒரு ஜென்மத்தில், அடுத்த ஜென்மத்தில், முன் ஜென்மத்தில் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு நம்பிக்கை உண்டு, சிலருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அந்த உயிர்களுக்கு இடையேயான பந்தம் அப்படிங்கிறது அந்த நெருக்கத்தை காட்டும். அந்த ரெண்டு உயிர்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருந்ததுன்னா மட்டும்தான் எந்த இடத்துலையுமே இணைந்து செயல்படும். நம்ம மனிதர்களே எடுத்து பாருங்களேன், நம்ம குணாதிசயத்தோட ஒத்து போகிற நபர்களோட தான் நமக்கு நட்பு நீடித்திருக்கும், அந்த பந்தம் அப்படிங்கிறது நீடித்திருக்கும். அது திருமண பந்தமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ந நட்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதே போல தான் அந்த பிற ஜீவராசிகளுடனும் நாம் வைத்திருக்கின்ற அன்பு அப்படிங்கிறது அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டும் ஒத்து போனால் தான் அந்த பந்தம் அப்படிங்கிறது அந்த இடத்துல உருவாகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடியேனே இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா இடத்திலும் சொல்லப்படும் எல்லா உயிரும் சமம்தான் அப்படின்னு, எந்த உயிரையும் துன்புறுத்த வேண்டாம் அப்படின்னு. அது நிறைய பேர்த்துக்கு அந்த உடன்பாடு உண்டு. வள்ளலார் பெருமான் அதைத்தான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்கிறாங்க இல்லையா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் என்னன்னா இன்னும் ஒரு படி மேலே போயாச்சு. இப்போ நம்ம கூட பழகிற உயிரைத்தான் நம்ம நம்ம உயிர் போல நினைங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஐயா ஒரு படி மேலே போயாச்சு. என்னன்னா அந்த மரம் செடி கொடியை கூட வந்துட்டு தனக்கு இணையான ஒரு உயிராகத்தான் ஐயா கண்டார் அப்படின்னா அதில் மிகையான கருத்தே கிடையாது சொல்லப்போனால். இப்போ இதை நம்ம சொல்கிறோம், பிற உயிர்களை மதியுங்கள் துன்பப்படுத்தாதீர்கள்னு சொன்னோன்னா அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி இயல்பாக எல்லாரும் எதிர்நோக்கக்கூடிய கேள்வி தான். அப்போ அசைவம் என்பதை தவிர்க்க சொல்கிறீர்களா அப்படின்னு. உணவை பற்றி நம்ம எப்போவுமே பேசுறது இல்லை. ஏன்னா ஒரு சிலருக்கு கண்களில் தண்ணி வரும், சில பேர்த்துக்கு நாக்கில் தண்ணி வரும், ரெண்டு பேர்த்துக்கு வித்தியாசம் அவ்வளோதான். இப்போ அந்த சாப்பாடு முறையே தவறு அப்படின்லாம் யாருனாலையும் சொல்ல முடியாது. ஆனால் அதையும் ஒரு உயிராக பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்படி சொன்னோம்னா அடுத்து வரக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்த அப்படின்னு பார்த்தா செடி கொடி தாவரம் எல்லாம் உயிர் தான். ஆம், உயிர் தான், இல்லைன்னு சொல்லலையே, அதுவும் உயிர் தான், அதையும் தவிர்க்கணும் தான், இல்லைன்னா சொல்லலை. காற்றை மட்டும் உணவாக உண்டு வாழக்கூடிய சித்த நிலைக்கு செல்லும் வரையிலும் படிப்படியாக ஒன்றொன்றாகத்தான் விட முடியும், ஒன்றொன்றாகத்தான் விட முடியும். முதல்ல நம்ம கண்ணுக்கு எதிரில் வதைப்படுவதை என்னால் உணர முடிகிறது அப்படிங்கும் போது அந்த உயிர்களை துன்பப்படுத்தாமல் அதிலிருந்து விலகி இருக்க நான் விரும்புகின்றேன் அப்படிங்கிற ஒரு ஆத்மா தான் ஆரம்ப காலகட்டத்தில் சைவமாக, சைவம்னா என்ன, தாவரங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவை உட்கொள்ளிய உட்கொள்ளக்கூடிய உயிராக மாறுகிறது.
பிறகு அதிலேயே பக்குவமடைந்து பக்குவமடைந்து என்ன ஆகுது அப்படின்னா தண்ணீரை காற்றை மட்டும் உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய சித்த நிலைக்கு மாறுகிறது. எப்போ இந்த வள்ளலார் ஐயா கூறினாங்க இல்லையா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேங்கிற மாதிரி செடி கொடி தாவரத்திலும் அந்த உயிரை அந்த உணர்வை நாம் உணரக்கூடிய ஆற்றல் பெற்றுவிட்டோம் எனில் அப்போ அந்த செடி கொடி தாவரத்தையும் அவங்க எடுத்துக்க போகிறதில்லை. அதனால தான் சொல்கிறது, எல்லாத்தையும் உயிராக பாருங்க, எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு சூக்ஷமம் இருக்குது, எல்லா உயிர்களும் ஏதோ ஒரு பந்தத்தில் இணைந்திருக்கிறது. இந்த பாசத்தை பந்தத்தை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய ஜீவராசிகள்கிட்ட இருந்து உணர்ந்திருப்போம். நீங்கள் எந்த ஜீவராசிக்கிட்ட இருந்து அந்த பந்தத்தை உணர்ந்தீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். நம்ம வீட்டில் ஒரு நாய் வளர்த்துருப்போம், இல்லைன்னா பசுமாடு வளர்ந்துருப்பாங்க, எரும மாடு வளர்த்துருப்பாங்க, ஏதோ ஒரு ஜீவராசியை வளர்த்துருப்போம். அது நமக்கு ரொம்ப நன்றியுடன் செயல்பட்டு இருக்கும். என்ன சொல்கிறது, நம்ம உடன்பிறப்பு மாதிரி. அப்படித்தானே கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாய் வளர்த்தாலும் வீட்டில் ஒரு நபராக தான் பார்ப்பாங்க. ரேஷன் கார்டில் மட்டும்தான் பேர் இருக்காது. மாடு வளர்த்தாலும் சரி, ஆடு வளர்த்தாலும் சரி, அப்படியே கூடயே போயிட்டு வரும், கூடயே வரும். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா விற்க கூட மாட்டாங்க. நிறைய ஊர்களில் அல்லது நிறைய கிராமங்களில் பார்த்துருக்க முடியும். அது இயற்கையாக மரணம் எய்திய பின்பு அங்கேயே வந்துட்டு நல்லடக்கம் செய்து அதை வழிபடக்கூடியவர்களும் இந்த ஊரிலே இந்த நாட்டிலே இருக்கத்தான் செய்கிறார்கள். காரணம், அந்த உயிரை தனக்கு நிகரான ஒரு உயிராக பார்க்கக்கூடிய தன்மையை நம்மவர்கள் பெற்றிருந்தார்கள் அப்படின்னா அது மிகையாகாது. அப்படி உங்களுடன் உயிரும் ஒரு உணர்வுமாய் பிணைத்திருக்கக்கூடிய அல்லது பிணைந்திருந்த அந்த உயிரினம் எது என்று யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பாக அது விசித்திரமானதாக இருக்கும். அன்னதானம் செய்பவர்களும் சரி, அன்னதானம் பெறுபவர்களும் சரி, இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். கட்டாயமாக ஒரு புரிதலானது நமக்கு உண்டாக வேண்டும். என்னன்னா, இப்போ அன்னதானம் நிறைய செய்கிறார்கள் அல்லவா, அதற்கு காரணமாக கூறப்படுவது செய்த பாவத்தை போக்கிக் கொள்வதற்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்தில் நம்ம எந்த வினையை செய்கிறோமோ அதே வினைதான் மீண்டும் வந்து அதை கழிக்கும். அது நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி. நம்ம ஒரு கெடுதல், ஒரு குறிப்பிட்ட கெடுதலை செய்கின்றோம் என்றால் அது மீண்டும் நமக்கு நடப்பதன் மூலமாகத்தான் அது சரியாகும். அன்னதானத்தின் மூலமாக அது சரியாகுமானா அது சரியாகாது. ஆனால் அன்னதானத்தின் மூலமாக நமக்கு புண்ணிய பலன்கள் அதிகரிக்கும். அந்த புண்ணிய பலன்களின் காரணமாக என்ன நடக்கும்னா, மீண்டும் மீண்டும் புண்ணியத்தை செய்வோம், மீண்டும் அந்த பழையபடி போயிட்டு பாவங்களை செய்ய மாட்டோம் என்று உணர்ந்ததன் காரணமாக நமது முன்னோர்களும் சித்தர்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அன்னதானம் நிறைய செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நிறைய கடைப்பிடிச்சிக்கிட்டு வருவோம். பாவம் கழியறதெல்லாம் இறைவன் பார்த்துக்குவான். நம்ம தெரியாமல் செஞ்ச பாவம் அது ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் வந்து அது கழிந்து போகுமானால் புண்ணியங்களை நிறைய செய்யுங்கள். மனித வாழ்க்கையிலே அந்த புண்ணியம் அப்படிங்கிறது ஒன்று, அதுவும் எதிர்பாராமல் நாம் செய்கின்ற அந்த தானத்திற்காக கிடைக்கின்ற புண்ணியம் இருக்குல்ல, அது வாழ்க்கையை ரொம்ப அமைதியாக வாழ செய்யும். சரி, இப்போ அன்னதானம் செய்யும் போது என்ன தவற செஞ்சிடக்கூடாது?
நான் கொடுக்கின்றேன் அப்படிங்கிற ஆணவத்தோடு கொடுக்கக்கூடாது. எல்லாம் இறைவனிட்ட கட்டளை. அவர் செய்ய சொல்கிறார், நம்ம செய்கிறோம். நம்ம ஒரு கருவி மட்டும்தான். அதை எப்போ மனசில் வச்சுக்கிட்டு செய்யணும். அன்னதானம் கொடுக்கும்போது வாங்குபவர்களுக்குள் பேதம் பார்க்கக்கூடாது. ஏன்னா கொடுப்பாங்க, தங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க வர்றாங்க, அல்லது கொஞ்சம் காரில் வந்து இறங்குறாங்க, கொஞ்சம் பைக்கில் வந்து இறங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதோ அல்லது அவர்களை கவனித்து அவர்களுக்காக சிறப்பான தானம் செய்வதோ இந்த மாதிரியெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. ஒருத்தர் வந்து பசியில் வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து கேட்குறாரு அப்படின்னா இல்லைன்னு எக்காரணத்தை கொண்டும் சொல்லக்கூடாது. அப்போ அந்த நீங்கள் செய்கிற அன்னதானத்துக்கான மதிப்பே இல்லாமல் போயிடும். இந்த அன்னதானம் எதுக்கு அப்படின்னா வயிற்றுக்குள் எரிகின்ற அக்னியை தணிப்பதற்காக. அந்த பசியால் ஒருத்தரோட வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த அக்னியை தணிப்பது தான் இந்த அன்னதானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவர் பசி அடங்கலை அப்படிங்கும்போது மீண்டும் வந்து கேட்குறாருன்னா கொடுக்கும் போது தான் அதற்கான முழுமையான பலனானது நமக்கு வந்து சேரும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்துக்கும் வேண்டும் போ அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நல்லா நினச்சிக்கோங்க, இப்போ அவங்க வந்து வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் சாப்பாடு ஒரு வேளை மீந்து போயிடுதுன்னே வச்சுக்கோங்க. அப்படி நடக்காது கோவில்களில் கொடுக்கும்போது, இல்லை நீங்கள் தானம் செய்யும் போது. ஏன்னா இறைவன் அதற்கு உண்டான ஆட்களை அங்கே அனுப்பி விடுகின்றார். அடியேன் வாழ்க்கையிலே கண்டது. அப்படி திரும்ப வந்து கேட்கும் போது நம்ம இந்த வார்த்தையை சொன்னோன்னா அந்த இடத்துல அந்த அன்னதானத்துக்கான மதிப்பே இல்லாமல் போய்விடுகிறது. எவ்வளோ கேட்டாலும் சரி, சாப்பிட்டு வந்து கேட்குறாங்கன்னா தாராளமாக அவங்க வயிறு பசியாறும் வரையிலும் கொடுக்க வேண்டும். முகத்தை காட்டிவிடக்கூடாது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அது என்ன சொல்கிறதுனா, ஒரு வருத்தத்தோடு அந்த பசி ஆற்றுகின்றாங்க அப்படிங்கும்போது அது பலன் இல்லாமல் போயிடும். அடியேனுடைய சிறிய விண்ணப்பம், பசியால் வாடுபவர்களுக்கு எவ்வளோ வேண்டுமோ கொடுத்து கொண்டே இருங்கள். அந்த உணவை மட்டும்தான் ஒரு மனுஷன் போதும் அப்படின்னு சொல்லுவான். நீங்கள் எதை கொடுத்தாலும் போதும்னே மனிதர்கள் சொல்ல மாட்டாங்க. பொன் பொருள் நீங்கள் எது கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. சாப்பாடு மட்டும்தான் ஒரு கட்டத்தில் அப்பா போதும்பா அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அது ஒரு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய, தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணணும். அதே போல் தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும். ஆலயத்தில் மட்டும்தான் செய்யணும்னு இல்லைங்க. நீங்கள் தெருவில் போகிறீங்க, நிறைய பேர் சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சாப்பாடு வாங்கி கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுங்க, அதுவும் அன்னதானம் தான். நூறு பேர்த்துக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை. தினம் ஒருவருக்கு, வாரம் ஒருவருக்கு, முடிஞ்சால் மாதம் ஒருவருக்காச்சும் அன்னதானம் செய்து பாருங்களேன். அவங்க முகத்தில் ஏற்படுகின்ற சந்தோஷம் அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அடியேன் அன்னதானம் செய்யும் போது எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. வீட்டில் செய்ய முடியாது, அதனால் கடைகளில் வந்துட்டு சொல்லி சாப்பாடு பொட்டலமாக போட்டு தந்துடுவாங்க. நாங்கள் வாங்கி கொண்டு போய் ஒரு ஆலயத்தில் வச்சு அன்னதானம் செய்வது வழக்கம்.
அப்போ ஒரு தடவை திருப்பராய்த்துறைக்கு போனப்ப அங்கிருந்த குருமார்களை சந்தித்து உரையாடும் போது அன்னைக்கு பௌர்ணமி திதி, அடியன் அன்னதானம் கொடுக்கின்ற அந்த நேரம் வந்து விட்டதால் கிளம்பணும் அப்படின்னு சொன்னப்போ, என்னப்பா அப்படின்னாங்க, இந்த மாதிரி அன்னதானம் செய்வதற்காக செல்லணும் ஐயா, அதனால் நேரம் ஆகுதுன்னு சொன்னப்ப, எப்படி அன்னதானம் கொடுப்பீங்க அப்படின்னா பொட்டலம் போட்டு அன்னதானமாக கொடுத்துடுவோம் அப்படின்னா, அந்த குரு அடியேனுக்கு உரைத்தது ஒரே விஷயம், இனிமேல் பொட்டலம் போடாத, சாப்பாடு பாத்திரத்தில் தான் கொண்டு போகணும், அன்னக்கரண்டியில் தான் நீ சாப்பாடை எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது புரியலை. உண்மையாகவே அடியனுக்கு அது புரியலை. ஏங்க ஐயா அப்படின்னு. அன்னக்கரண்டியில் நீ சாப்பாட்டை எடுத்து போடும்போது உன் கை கீழே தான் இருக்கும், வாங்குபவர்களின் கையும் கீழே தான் இருக்கும், பாக்கு மட்டையோ இல்லை தட்டோ வச்சுருக்காங்கன்னா. அப்போ அந்த அன்னதானம் வழங்குபவரும் சரி வாங்குபவரும் சரி சமம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையானது எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோ. இல்லை நீ பாக்குத்தட்டை கீ கையில் வச்சு அதில் சாப்பாட்டை போட்டு கொடுத்தாலும் உன் கை கீழே தான் இருக்கும். நமக்கு அந்த அகந்தை வரக்கூடாது, நாம் தான் கொடுக்கின்றோம் என்று அப்படிங்கிறத சொன்னாங்க. நானும் பொட்டலம் போட்டாலும் கையை கீழே வச்சு தானங்க ஐயா கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டப்ப அவர் உரைத்தது, தப்பித்தவரை கூட பொட்டலத்தை மேலே பிடிச்சி உன் கை மேலே இருக்க மாதிரியோ வாங்குபவர்களின் கை கீழே இருக்க மாதிரி கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ஐயா அறிவுறுத்தினார். அப்பொழுது தான் அடியேனுக்கு புரிந்தது, எந்த காலத்திலும் வாங்குபவர்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல, தாழ்ந்தவர்கள் அல்ல. நீங்கள் கொடுக்கின்ற அன்னதானத்தை வாங்குவதற்காக, உங்களுக்கு புண்ணியத்தை உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காக இறைவன் அனுப்பிய ஜீவன்கள். அவர்கள் அங்கே வந்து வாங்கலை, அந்த உணவு தீரலைன்னா உங்கள் மனசு எவ்வளோ பாடுபடும்னு யோசிச்சு பாருங்க. அன்னதானம் கொடுக்க வந்தால் யாருமே வரலையே, இறைவனின் கருணை இல்லையான்னு நீங்கள் அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால தான் இறைவன் அனுப்புகின்றார். அந்த இடத்துல ஐம்பது பேர் தான் இருக்காங்க, நீங்கள் நூறு பேர் கொண்டு போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு நூறு பேர்த்துக்கான பசியை உண்டாக்கிடுவார். திரும்ப திரும்ப வந்து கேட்குறாங்கன்னா கொடுக்கணும். கூட்டம் அதிகமாக இருக்கான சாப்பாடு கம்மியாக தான் இருக்குது, பரவாயில்ல, தீ மீண்டும் கேட்டாலும் கொடுத்து விடுங்கள், இல்லை என்று மட்டும் சொல்லாதீர்கள். இது கொடுப்பவர்களுக்கானது. பேதம் பார்த்து கொடுக்கக்கூடாது. எப்பொழுதுமே நான் அப்படிங்கிற தன்மையோடு சாப்பாட்டை தானமாக கொடுக்கக்கூடாது. ஒருத்தருக்கு கொடுத்தாலும் போதும், மன மகிழ்ச்சியோடு கொடுங்கள். வாங்குபவர்கள் நிறைய பேர்த்துக்கு இப்போ ஐயப்பாடு இருக்குது, அன்னதானத்தை போய் வரிசையில் நின்று வாங்குறதா அப்படின்ட்டு. ஆலயங்களில் கூட அந்த ஒரு விதமான உணர்வு அவர்களுக்கு ஏற்படுகிறது. வாங்குவதா போய் கூட்டத்தில் போய் நின்று வாங்குறதா அப்படின்னு யோசிக்கிறாங்க இல்லையா? அதுலேயும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அடியேன் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி இந்த அன்னதானம் பெறுவதால் அவர்களுக்கு புண்ணியம் உண்டாகும், நமக்கு பாவம் உண்டாகி விடுமா அப்படின்னா, அன்னம் என்பது ஈசனின் வடிவம். அன்னம் என்பது ஈசனின் வடிவம். அதை பெறுவதால் யாருக்கும் பாவம் உண்டாகாது.
அது வந்து தனிப்பெரும் தத்துவம் அன்னதானம் அப்படிங்கிறது. கோவிலில் வச்சுட்டாலே அது கோவிலுக்கு உடமையான சொத்தாகிவிடும். கோவிலிருந்து அன்னதானம் பண்ணுறாங்கன்னா அது கோயிலுக்கு உண்டானது. அவர்கள் அன்னதானம் செய்யவில்லை, இறைவன் செய்கிறார். அதை அவர்கள் கருவியாக இருந்து நடத்துகிறார்கள், அவ்வளவுதான். அந்த அன்னதானத்தை பெறுவதனால் எந்த தவறுமே இல்லை. அந்த இடத்துல கௌரவம் பார்க்க மாட்டாங்க. அடியேன் குறிப்பிடுவது, அது எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அந்த அன்னதானத்தை வாங்குவதற்கு மறக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் அதை போய் வாங்குறதா, அதை போய் வந்து க்யூவில் நின்று வாங்குறதா அப்படிங்கிற ஒரு தன்மை சில பேரிடம் இருக்கிறது. அதையெல்லாம் தவிர்த்து கொள்ளுதல் அவசியம். ஏன்னா பசியால் வாடும்போது யாராச்சும் சாப்பாடு தரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது அங்கே சாப்பாடு இருக்காமல் போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கொடுமையான விஷயம். ஒரு ஆலயத்திற்கு வந்துட்டு வெளியே போகும்போது மனசும் திருப்தியாக போகணும், வயிறும் நிறைஞ்சு போகணும். அதுக்கு தான் ஆலயங்களில் வந்துட்டு அன்னதானம் செய்கிறாங்க. இல்லை நிறைய மடங்களில் எப்போ பார்த்தாலும் அன்னதானம் நடப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எப்போவுமே ஒரு மனிதனுடைய வயிறு நிறைந்திருக்க வேண்டும் அவன் தூங்க செல்வதற்கு முன்னால். யாரும் பசியால் தூங்க போகக்கூடாதுன்னு தான் நிறைய மடங்களில் தொடர்ந்து அன்னதானங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கும். அதையெல்லாம் நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அப்போ அன்ன அன்னதானம் வாங்குவதில் கூச்சம் இருக்கக்கூடாது. அதே போல் அவர்களுக்கு தானே புண்ணியம், நாம் ஏன் சென்று வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. அதை பெற வேண்டும், பெற்று அங்கே அமர்ந்து உண்ண வேண்டும். நம் வயிற்றுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் கேட்டு வாங்கி பெற்றுக்கொள்ள வேண்டும். முடியலைன்னு கீழே போட்டோன்னு வச்சுக்கோங்க, அது நமக்கான உணவாக இருக்காது. அன்னத்தை வீணடிப்பது அப்படிங்கிறது தான் பெரிய குற்றமாகும். அதனால தான் அடியேன் குறிப்பிடுவது, அன்னதானம் கொடுப்பவர்கள் நான் என்று நினைக்காமல் கொடுங்கள். அன்னதானம் பெருகும் நாம், அந்த புண்ணியம் நமக்கும் உண்டாகட்டும் அவர்களுக்கும் உண்டாகட்டும் என்று எண்ணிக்கொண்டு வாங்குங்கள். ஏனென்றால் கொடுப்பவர்களுக்கு வாங்குபவர்கள் அவசியம் இருக்க வேண்டும். வாங்குபவர்கள் இருந்தால்தான் கொடுப்பவர்களுக்கு புண்ணியம். அந்த புண்ணியம் அவர்களை மட்டும் செல்லாது, அவர்கள் மன திருப்தி ஏற்படுகிறது அல்லவா, கொடுத்தவர்களுக்கு மன திருப்தி. அந்த மன திருப்தியை உண்டாக்கிய புண்ணிய பலன் வாங்குபவர்களுக்கு கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மை. ஒரு சந்தோஷப்படுத்துகிறோம் அப்படிங்கும் போது அது புண்ணியம். இப்போ சாப்பாடு கொண்டு வந்து வச்சு ஒருவேளை தீராமல் இருந்தால் மன வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் நாம் போய் வாங்குவதன் காரணமாக தீர்ந்து விட்டது என்ற மன திருப்தி, இறைவனின் ஆசை கிடைத்து விட்டது என்ற மன திருப்தி வரும்போது அவர்கள் ஒரு மகிழ்ச்சியை மகிழ்ச்சி அடைகிறார்கள் அல்லவா? அந்த சமயத்திலே அந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய உங்களுக்கும் அதன் புண்ணியம் எப்பொழுதுமே உண்டாகியிருக்கும். பகட்டுக்காக செய்யப்படுவதல்ல அன்னதானம், தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். பகட்டுக்காக செய்யப்படுவது அல்ல அந்த அன்னதானம். உண்மையாகவே பிறர் வயிறு நிறைய வேண்டும் என்ற எண்ணத்தில் செய்யப்படுவது அன்னதானம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், யார் செய்த பாவமும் யாருக்கும் போகாது. அவரவர் வினை அவரவரை அனுபவித்தாக வேண்டும். அன்னதானம் என்பது புண்ணியத்திற்காகத்தானே தவிர பாவத்தை கழிப்பதற்காக அல்ல என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள்.